உலக அளவில் வேகமாக வளரும் நகரங்கள் பட்டியலை உலக பொருளாதார மன்றம் வெளியிட்டுள்ளது. அதில் முதல் 10 நகரங்கள் இந்தியாவைச் சேர்ந்தவைகளாக இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. அது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
2035ஆம் ஆண்டில் வேகமாக வளரும் 10 நகரங்கள் இந்தியாவை சேர்ந்தவைகளாக இருக்கும் என ஆக்ஸ்போர்டு பொருளாதார ஆய்வு தெரிவித்துள்ளது. அந்த பட்டியலில் 2 நகரங்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவை என கூறப்பட்டுள்ளது. தொழில்நுட்பம் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் வளர்ச்சியினால் பெங்களூரு, சென்னை மற்றும் ஹைதராபாத் நகரங்கள் முதல் 10 இடங்களில் உள்ளன. வைர ஏற்றுமதியில் உலக அளவில் 90% பங்களிப்பை கொண்டுள்ள குஜராத்தின் சூரத் நகரம் 9.2% வளர்ச்சியுடன் முதல் இடத்தில் உள்ளது. தோல் பொருட்கள், பளிங்கு ஏற்றுமதி, ஜவுளி தொழில்களின் மையமான ஆக்ரா 8.6% வளர்ச்சியை கொண்டு அடுத்த இடத்தில் உள்ளது. பன்னாட்டு சுற்றுலா பயணிகளையும் ஆக்ரா ஈர்த்து வருகிறது. தொழில்நுட்ப நிறுவனங்களின் வரவால் 8.50% வளர்ச்சியுடன் பெங்களூரு மூன்றாவது இடத்தில் உள்ளது. ஹைதராபாத் நகரம் 8.47% வளர்ச்சியுடன் நான்காவதாகவும், நாக்பூர் 8.41% வளர்ச்சியுடன் ஐந்தாவது இடத்திலும் உள்ளன. இந்திய பின்னலாடை ஏற்றுமதியில் 46% கொண்டுள்ள திருப்பூர் 8.36% வளர்ச்சியுடன் ஆறாவது இடத்தில் உள்ளது. ராஜ்கோட் 8.33% வளர்ச்சியுடன் ஏழாவதாகவும், 8.29% வளர்ச்சியுடன் திருச்சி எட்டாவது இடத்திலும் உள்ளன. 8.7% வளர்ச்சியுடன் சென்னை ஒன்பதாவதாகவும், 8.16% வளர்ச்சியுடன் விஜயவாடா 10வது இடத்திலும் உள்ளன. நிலங்கள் மலிவான விலையில் கிடைப்பதும் எளிதாக வாங்கக்கூடிய சூழலும் இரண்டாம் நிலை நகரங்களின் வளர்ச்சிக்கு காரணமாக உள்ளதாக ஆய்வில் கூறப்பட்டுள்ளது.